malaikanselvam வந்து அந்த சினிமா வந்து அதிகமாக பார்ப்பாரு. சூர்யா அவர்கள்லாம் மீட் பண்ணி பேசுனதா ஒரு தகவல் இருக்கே சார்.
இல்லை, அது வந்து சூர்யா மீட் பண்ணி பேசுனது கொண்டது அதெல்லாம் எனக்கு உண்மை தெரில. ஆனால் அயோத்தி வீரமணியை வந்து நிறைய நடிகர்கள் சந்திச்சிருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். அவங்க பேரெலாம் சொல்ல வேண்டாம், ஏன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லைன்றதுனால. நான் நிறைய நடிகர்கள் வந்து வீரமணி பக்கத்துலேயே பார்த்துருக்கேன். சில பேர் வந்து வீரமணி சேரில் உட்காந்துருக்கும்போது கீழே உட்காந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக, பயந்துலாம் இல்லை, ஃப்ரெண்ட்லியாக உட்காந்துட்டு, தலைவர் அந்த மேட்ரு எப்படி பண்ணீங்க, இது எப்படி பண்ணீங்க சொல்லுங்கள், அதெல்லாம் வந்து கதை கேட்குற மாதிரி ஒரு ரவுடி சத்துக்கிட்டேருந்து என்ன மாதிரி நம்ம தெரிஞ்சிக்க முடியும், அவங்க நடிக்கக்கூடிய படத்துக்கு எதனா பயன்படுதா, அந்த மாதிரிலாம் உட்காந்து கேட்ட நடிகர்கள் வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு முட்டி போட்டு உட்காந்த நடிகரையும் பார்த்துருக்கேன். மண்டிக்கிட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி உட்காந்த நடிகரையும் பார்த்துருக்கேன். செல்வத்துக்கிட்ட அந்த மாதிரி இல்லை. செல்வம் வந்து அவ்வளோ தூரம் முதல்ல பேச மாட்டாப்புல செல்வம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.